Sunlandல சமைச்சா சக்தி தானா வரும். உங்கள் தங்க கனவுகள் நனவாகிட சேலம் ஸ்ரீ ராகவேந்திரா ஜுவல்லர்ஸ்.
ஒருவர் சால்வை எனக்கு வேண்டாம் என்று நினைக்கிறார். இந்த நீ மல்லு கட்டி கொண்டு நான் போட்டே தீர்வேன் என்கிறாய், புடுங்கி எறிந்து விட்டார். அவர் சிறுமைப்படுத்தி விட்டார் என்று நீங்கள் சொல்லுகிறீர்கள். அவர் அல்ல, நீனே உன்னை சிறுமைப்படுத்தி கொண்டு வன்கண்மையாக அதற்கு முயன்றாய் என்று நான் சொல்லுகிறேன். நீ என்ன குறைவான மனிதனா? பாராட்டுகிறேன் என்று சொல்லிக்கொண்டே இருந்தவர் திடீரென்று வந்து காலில் விழுந்து விட்டார். இதற்காகத்தான் உன்னை காலில் விழுந்து வணங்கினேன் என்று அவர் சொன்னார். அவரை கூப்பிட்டு அவர் இவரோடு உறவு என்கிறார், இவர் அவர் அப்புறம் எதற்கு இது? சினங்கொள்வார். சினங்கொண்ட பிறகு அதை பிடுங்கி எறிந்து விட்டு போகிறார் என்றால் நீங்கள் கட்டாயப்படுத்தி பாராட்டுவதை அவர் விரும்பவில்லையே, அதுவே உனக்கு புரிய வேண்டாமா என்று கேட்கிறேன் நான். வாங்க வாங்க படம் எடுத்துங்க சொன்னார் அவரு. நீங்கள் வழி நடத்துவதே சரியாக இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. அவன் சுயமரியாதை இல்லாமல் மல்லு கட்டி போட நினைப்பது தான் அவனுக்கு குறைவானதே தவிர அவர் தூக்கி எறிந்தது குறைவானது இல்லை. அவர் தூக்கி எறிந்தது உன்னை அசிங்கப்படுத்தியதில்லை. நீ அவன் வேண்டாம் என்று சொல்லி மல்லு கட்டி கொண்டு நிற்கின்ற போது நான் போட்டே ஆவேன் என்று சொல்வதன் மூலம் உன்னை நீ குறைத்துக் கொள்ளுகிறாய் என்று நான் சொல்கிறேன். நான் வன்கண்மையாக உன்னை போற்றியே ஆக வேண்டும் என்று சொல்லுகிற போது நீ உன்னை சிறுமைப்படுத்திக் கொள்ளுகிறாய் என்று நான் சொல்லுகிறேன். உன்னோடு படம் எடுத்துக்கொள்ள அவர் விரும்பவில்லை, எதற்கு போய் நிற்கிறாய்? உன்னை போல் பலர் படம் எடுத்துக் கொள்வதனால் தான் நான் பெருமை அடைகிறேன் என்று அவர் மகிழ வேண்டும். மகிழ்ந்தாரா?
நடிகர் Sivakumar உங்களுடைய காலில் வந்து வணங்கிட்டு போய் பேசினாரு. எப்படி அந்த மாதிரி ஒரு பந்தம் என்ன உங்களுக்குள்ள அப்படி ஒரு பந்தம்?
இல்லை, எனக்கு மிகவும் கூச்சமாக போய்விட்டது. ரொம்ப விடவிடத்து போய் நான் காலை இழுத்து கொண்டேன். சாதாரண சின்ன பிள்ளைகள் கும்பிட்டால் கூட எனக்கு பிடிக்காது. எதற்கு மனிதன் மனிதனுடைய காலிலே விழ வேண்டிய? எல்லா மனிதர்களும் குறைபாடு உடையவர்கள். ஆகவே காலில் விழுகின்ற அளவுக்கு டோட்டல் சரண்டர். புத்தனுடைய காலில் விழலாம், நபிகள் நாயகம், இயேசு, இது மாதிரி முழுமையான மனிதர்களின் காலில் விழுவதிலே பொருள் உண்டு. சும்மா காமராஜ் ரொம்ப கோவப்படுவார் காலில் விழுந்தால். நீ காலிலே விழக்கூடாது என்பதற்காகத்தானே சுதந்திரம் பெற்றோம், அப்புறம் இந்த புத்தியை விடமாட்டேன்கிறாயே என்று காமராஜ் சொல்வார். அவர் காலை இழுத்து கொள்வார், ரொம்ப சினங்கொள்வார் காலில் விழுந்தார். ஆகவே இது ஒரு அதாவது தன்னுடைய பெருமதிப்பை வெளிப்படுத்துவதற்காக காலை தொடுவது என்பது ஒரு பழக்கம். இவர் இதை செய்ய போகிறார் என்று எனக்கு தெரியாது. இவர் பாராட்டி பேசிக்கொண்டே இருந்தார். அவர் சொன்னார், 19 நாள் காரைக்குடி குடிநீருக்காக நீ உண்ணாவிரதம் இருந்தாய், அந்த ஒன்று கருதித்தான் நான் வந்தேன். நீ அரசியலில் எம்எல்ஏ ஆனாயா ஆகவில்லையா, இந்த கட்சி இருந்தாயா அந்த கட்சி இருந்தாயா, இந்த கொள்கையை வைத்தாயா அந்த கொள்கையை மறுத்தாயா என்பதெல்லாம் எனக்கு முக்கியமில்லை. ஒரு முழு தியாகத்திற்கு நமக்கு நான் அந்த காலவரம்பில்லாத உண்ணாவிரதம் கடைசியில் சாவிலும் முடியலாம்.
வெற்றியிலும் முடியலாம். இருந்தாலும் 19 நாள் பசியை ஊருக்காக பொறுத்து கொண்டு இந்த காரியத்தை நீ செய்தா என்பது என்னுடைய நெஞ்சத்தை கவர்ந்தது. உன்னுடைய புத்தகத்தில் அதை பற்றிய தனி அத்தியாயத்தை நான் படித்தேன். அதை பாராட்டுவதற்காகத்தான் இதில் கலந்து கொள்ள ஒப்புக்கொண்டேன். இவ்வளவு ஒரு தன்னை அல்லாத பிறருக்காக, பெருவாரி மக்களின் நன்மைக்காக இவ்வளவு துயரத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு மனிதன் ஒரு காலகட்டத்தில் இதை செய்தா என்பதற்காக நான் உன்னை போற்றுகிறேன், பாராட்டுகிறேன் என்று சொல்லிக்கொண்டே இருந்தவர் திடீரென்று வந்து காலில் விழுந்து விட்டார். இதற்காகத்தான் வந்தேன், இதற்காகத்தான் உன்னை போற்றுகிறேன், இதற்காகத்தான் உன்னை காலில் விழுந்து வணங்கினேன் என்று அவர் சொன்னார். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். காலில் விழுவது தேவையில்லாதது, பாராட்டு சொற்களே போதுமானவை. ஆனால் உலகத்தில் இப்பொழுது காரைக்குடி குடிநீருக்காக போராடினேன் என்பது எனக்கு மட்டும்தான் நினைவு இருக்கிறது, யாருக்கும் நினைவில்லை. ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், புகழெல்லாம் சும்மா வெறும் எந்த ஒன்றும் என்ன, ஒரு தகுதியான மனிதனை காந்தியை போல் உள்ளவனையே கொள்வார்கள், அதற்கு மேல் வாழ்வதற்கு என்ன இருக்கிறது? ஆகவே அவரவர் போக்குப்படி அவரவர் பார்வைப்படி புகழ் என்பது அமைகிறது. அது ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த கூட்டம் மிக வெற்றியாக காரைக்குடியிலே பெருங்கூட்டம். அது அரங்கு நிரம்பி, மாடி நிரம்பி, வெளியிடம் நிரம்பி, வீதியில் இருக்கின்ற அளவிற்கு நான் ஒரு கூட்டத்தை பார்த்ததில்லை. அதிலே யாரோ ஒரு துண்டு, அந்த நிகழ்ச்சியை நான் பார்க்கவில்லை. இவர் இறங்கி போய்விட்டால் நான் மேடையில் நின்று கொண்டிருந்தேன். இவர் காருக்கு போவதற்கு தவிக்கிறார், மறித்து கொண்டு ஒரு துண்டு போட வருகிறார், அதை படம் பிடிக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள், தன்னை தடைப்படுத்துகிறார்கள் என்பதனால் அவருக்கு ஏற்பட்ட சினமாக இருக்கக்கூடும்.
இந்த சால்வையை பிடிங்க.
சால்வையை பிடுங்கி எறிந்து விட்டு அவர் போகிறார். சால்வை போட்டுக் கொள்வதில்லை. மேடையில் அவருக்கு சால்வை போர்த்தினோம். அவர் என்ன சொன்னார், அதை மறுக்காமல் அந்த சால்வையை தான் வாங்கி கொள்ளாமல் போர்த்தியவருக்கே போர்த்தி விட்டார். அது அவருடைய பழக்கம் என்று எனக்கும் பின்னால் தான் தெரிந்தது. ஆனால் அவரை கூப்பிட்டு அவர் இவரோடு உறவு என்கிறார், இவர் அவர், அப்புறம் எதற்கு இது என்ன பெரிய செய்தி என்று ஊடகம் இதை பெரிதாக்குகிறது. நான் கேட்கிறேன், ஒருவர் வன்கண்மையாக நான் உன்னை பாராட்டியே தீர்வேன், உனக்கு சால்வை போட்டே தீர்வேன் என்பது மட்டுமல்ல, உன்னோடு படம் பிடித்து கொண்டே தீர்வேன் என்று ஒரு அடையாள அரசியலை நோக்கி அடையாள தன்மையை நோக்கி போகிறார். எனது மல்லு கட்டி ஒருவரை பாராட்ட வேண்டிய தன்மை என்ன இருக்கிறது? நான் கேட்கிறேன். உங்களுக்கு துண்டு போர்த்தியே ஆவேன், உங்களுக்கு கிரீடத்தை சூட்டியே ஆவேன், நீங்கள் ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும், நீங்கள் மறுத்தால் அது என்னை அவமதிப்பதாகும் என்று சொல்ல வேண்டிய உங்களை நான் பாராட்டுகிறேன், அதை நீங்கள் மறுத்தால் அது என்னை அவமதிப்பதாகும். இதெல்லாம் என்ன? அவ்வளவு கட்டாயமாக பாராட்ட வேண்டிய கட்டாயம் என்ன? போற்றுதல் மனதிற்குள் இருந்தால் என்ன? சால்வையை அவர் வாங்கி கொள்வார் என்றால் வெளிப்படையாக செய்யுங்கள். சால்வையை அவர் வாங்கி கொள்ள மாட்டார் என்றால் அவரை எதற்கு மறிக்கிறீர்கள்? பிறகு படம் பிடிப்பதற்கு வேறு ஏன் அவரை நிறுத்துவதற்கு நீங்கள் நினைக்கிறீர்கள்? கூட்டத்திலிருந்து அவர் வெளியேறுவதற்கு முயலுகின்ற போது இவற்றையெல்லாம் வன்கண்மையாக நீங்கள் செய்தால் அவர் சினங்கொள்வார். சினங்கொண்ட பிறகு அதை பிடுங்கி எறிந்து விட்டு போகிறார் என்றால் அது என்னமோ தமிழ்நாட்டையே அவமதித்து விட்டார், மனித உயிர்களையே அவமதித்து விட்டார். என்னத்திற்கு நீ போய் மல்லு கட்டி கொண்டு சால்வை போடுகிறாய் என்று நான் கேட்கிறேன். உன்னையே நீ விரும்பி அவர் உன்னுடைய புன்முறுவலாக நின்று உன்னுடைய பாராட்டை ஏற்றுக்கொள்ள அவர் தயாராக இல்லாத போது நீ இதை கட்டாயமாக செய்ய வேண்டிய கட்டாயம் என்ன? எனக்கு நம்முடைய பண்பு நிலைகளே வீழ்ந்து விட்டன. நீங்கள் கட்டாயப்படுத்தி பாராட்டுவதை அவர் விரும்பவில்லையே, அதுவே உனக்கு புரிய வேண்டாமா என்று கேட்கிறேன் நான். வாங்க வாங்க படம் எடுத்துங்க சொன்னார் அவர். இது இது ஊடகம் முழுவதும் இந்த செய்தியை பெரிதாக்கிவிட்டார். இதில் என்ன ஊடகத்தின் அறிவு பங்கு இருக்கிறது என்று நான் கேட்கின்றேன். ஒரு மனிதனை நான் உங்களை பாராட்டுகிறேன், உங்களுக்கு மாலை போட வருகிறேன், நீங்கள் மாலையை ஏற்றுக்கொள்ள மாட்டீர்கள் என்று சொன்னால் நான் பேசாமல் இருக்க வேண்டியதானே. உங்களை பாராட்ட நான் விரும்புகிறேன், அது உங்களுடைய உயர்வையும் என்னுடைய குறைவையும் காட்டுகிறது அல்லது அன்பை காட்டுகிறது. ஏற்றுக்கொள்ள மாட்டீர்கள் என்றால் மல்லு கட்ட வேண்டிய தேவை என்ன என்று கேட்கிறேன். நான் இந்த செய்தியை அப்படித்தான் பார்ப்பேன். அவர் தூக்கி எறிந்து விட்டார் என்பது மட்டும் உங்களுக்கு அப்போ என்ன செய்தாலும் நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். பெரியாருக்கு ஒரு முறை செருப்பு மாலை போட்டு விட்டார்கள். அவர் எதிர்பார்க்காமல் காரைக்குடி, நான் ரொம்ப சிறுவனாக இருந்தேன், செருப்பு மாலையை திடீரென்று ஒருவன் வந்து, எல்லாரும் பூ மாலை போட்டு கொண்டிருக்கிறார்கள், ஒருவன் வந்து செருப்பு மாலையை போட்டு விட்டான். அவ்வளவுதான், இவர் அடித்து தூக்கி எறிந்து விட்டார்கள் அவரை. அப்புறம் அடுத்த நாள் அதே இடத்துல பேசினார் பெரியார். அப்புறம் சுவரெல்லாம் எழுதினார்கள், ஈவேரா இப்படி ஆவாரா, என்ன இது, இதெல்லாம் என்ன, ஈவேரா என்ன இப்படி ஆகிட்டார், உன்னை மாற்றுவதற்கும் உன்னிடம் இருக்கிற இழிவை துடைப்பதற்கும் அவர் பேசுகிறார், உனக்கு புரியவில்லை, நீ அவரை இழிவுபடுத்தி விட்டோம் என்று நினைக்கிறாய் அல்லது பெருமைப்படுத்தி விட்டோம் என்று நினைக்கிறார். ரெண்டும் உண்மையில்லை. அவருடைய செயல்கள் தான் உண்மையானவை. ஊடகங்கள் ஒன்றுமில்லாததை ஓ ஓ என்று ஆக்குகிறீர்கள். நீங்கள் வழி நடத்துவதே சரியாக இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. அந்த தூக்கி எறிந்ததை பற்றியெல்லாம் எனக்கு ஏற்பட்ட வருத்தத்தை விட ஊடகம் இது என்ன சமூகத்தை பாதித்த செய்தி, இது என்ன சமூகத்தை பாதித்த செய்தி. அவன் சுயமரியாதை இல்லாமல் மல்லு கட்டி போட நினைப்பது தான் அவனுக்கு குறைவானதே தவிர அவர் தூக்கி எறிந்தது குறைவானதில்லை. நான் சொல்வது புரிகிறதா உங்களுக்கு? அவர் தூக்கி எறிந்தது உன்னை அசிங்கப்படுத்தியதில்லை. நீ அவன் வேண்டாம் என்று சொல்லி மல்லு கட்டி கொண்டு நிற்கின்ற போது நான் போட்டே ஆவேன் என்று சொல்வதன் மூலம் உன்னை நீ குறைத்துக் கொள்ளுகிறாய் என்று நான் சொல்கிறேன். நான் வன்கண்மையாக உன்னை போற்றியே ஆக வேண்டும் என்று சொல்லுகிற போது நீ உன்னை சிறுமைப்படுத்திக் கொள்ளுகிறாய் என்று நான் சொல்லுகிறேன்.
நீங்கள் என்னமோ அவர் சிறுமைப்படுத்தி விட்டார் என்று எதிர்நிலை எடுக்கிறீர்கள். நீங்கள் சிந்திக்கின்ற விதம் வேறு, நான் சிந்திக்கின்ற விதம் வேறு.
ஏற்கனவே அப்படிதான் ஃபோட்டோ எடுக்க வரும்போது அவரை செல்ஃபி எடுக்க வரும்போது செல்ஃபோனை தட்டி விட்டாரு. அதனால தொடர்ந்து இந்த மாதிரி சர்ச்சையில Sivakumar
உன்னோடு படம் எடுத்துக்கொள்ள அவர் விரும்பவில்லை, எதற்கு போய் நிற்கிறாய்? நீ உன்னை சிறுமைப்படுத்திக் கொள்கிறாயா, அவர் சிறுமைப்படுத்துகிறாரா? நீ போய் படம் எடுத்துக்கொள்கிறேன் என்று சொன்னபோது வா, உன்னை போல் பலர் படம் எடுத்துக் கொள்வதனால் தான் நான் பெருமை அடைகிறேன் என்று அவர் மகிழ வேண்டும். மகிழ்ந்தாரா? வேண்டாம் என்று சொல்கிறார். இந்த புகழ் இகழெல்லாம் உண்மையானவை இல்லை. இது வெட்டி கூச்சல், வெட்டி மாலை எடுக்கின்ற கை மண் எடுக்கும், மண் எடுக்கின்ற கை மாலை எடுக்கும். இதிலெல்லாம் போய் நான் சொல்கிறேன், மாலை சால்வை போட போனவன் தன்னுடைய மதிப்பை குறைத்து கொண்டு ஏன் கட்டாயப்படுத்துகிறான்? அவருக்கு நீ சாலை போடுவதனால் உனக்கு வீடு பேர் கிடைக்கப் போகிறதா? அவர் விரும்பவில்லை.
அவரே ஒரு வீடியோ பதிவு போட்டிருக்காரு, தவறு நடந்துருச்சு, பொது வெளியில அப்படி பண்ணக்கூடாது.
அப்புறம் நீங்களெல்லாம் நெருக்குகின்ற நெருக்கில் நான் அதை செய்திருக்க வேண்டாம் என்று சொல்லுகிறார். நான் இருந்தால் சொல்லியிருக்க மாட்டேன். நீ எதற்கு உன்னை சிரமப்படுத்திக் கொள்கிறாய் என்று நான் கேட்கின்றேன். நான் உன்னை விரும்பி தழுவி போடுங்கள் என்று தோளை காட்டினால் நீ பெருமைப்படுத்த நினைக்கிறாய், நான் பெருமையை ஏற்றுக்கொள்ள நினைக்கிறேன். நாம் இருவரும் சமநிலையில் இருக்கிறோம். ஒருவர் சால்வை எனக்கு வேண்டாம் என்று நினைக்கிறார். இந்த புகழெல்லாம் சும்மா வெட்டி புகழ் என்று அவர் நினைக்கிறார். நீ மல்லு கட்டி கொண்டு நான் போட்டே தீர்வேன் என்கிறாய். புடுங்கி எறிந்து விட்டார். இப்பொழுது சிறுமைப்பட்டது அவர் சிறுமைப்படுத்தி விட்டார் என்று நீங்கள் சொல்கிறீர்கள். அவர் அல்ல, நீனே உன்னை சிறுமைப்படுத்தி கொண்டு வன்கண்மையாக அதற்கு முயன்றாய் என்று நான் சொல்கிறேன். நீ என்ன குறைவான மனிதனா? எதுக்கு இன்னொருவருக்கு மாலை போடுவதன் மூலம் நீ போட்டதை அவர் வாங்கி கொள்ளவில்லை என்றால் நீ சிறுமை அடைகிறாயா? நீ வன்கண்மையாக அவருக்கு மாலை போட நினைப்பதே உன்னை சிறுமையாக்கி கொள்கிறது என்று சொல்கிறேன் நான். பார்வைகள் வேறு வேறு.
நன்றி.
Sunlandல சமைச்சா சக்தி தானா வரும். உங்கள் தங்க கனவுகள் நனவாகிட சேலம் ஸ்ரீ ராகவேந்திரா ஜுவல்லர்ஸ்.